ஸோ இந்த ஒரு கேள்வியை நல்லா கேள்வியை புரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப சிம்பிளா ஆன்சர் பண்ணிட முடியுங்க. என்ன கேள்வியில கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ப்ராப்பராக கவனிங்க. ரவியின் சகோதரன் அவனை விட மூ மூத்தவர். ரவி அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அவருடைய பிரதர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரவியை விட மூணு வயசு மூத்தவர் அப்படின்னா மூணு வயசு அதிகமா இருக்கிறவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவனின் சகோதரி பிறந்த பொழுது அப்பாவின் வயது இருபத்தி எட்டு. ரவிக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அந்த சிஸ்டர் பிறக்கும் பொழுது ரவியினுடைய அப்பாவுக்கு இருபத்தெட்டு வயசு ஆகுது. அவன் பிறந்த பொழுது அம்மாவின் வயது இருபத்தி ஆறு. ரவி பிறக்கும் பொழுது அவங்க அம்மாவுக்கு எவ்வளவு வயசு அப்படின்னா இருபத்தாறு வயசு இருக்குங்க. அவனின் சகோதரன் பிறந்த பொழுது சகோதரியின் வயது நாலு. ரைட். ரவியினுடைய பிரதருக்கு ரவியை விட மூணு வயசு அதிகம்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த பிரதர் பிறக்கும் பொழுது அந்த ரவியினுடைய சிஸ்டருக்கு நாலு வயசு இருந்திருக்கு. அப்ப சிஸ்டர் தான் முதல்ல பிறந்திருக்காங்க. அவங்க பிறந்து நாலு வருஷம் கழிச்சு தான் ரவியினுடைய பிரதர் பிறந்திருக்காரு. ரவியினுடைய பிரதர் பிறந்து மூணு வருஷம் கழிச்சு தான் ரவி பிறந்திருக்காரு. ஒரு லாஜிக்கலா புரிஞ்சுக்க முடிஞ்சுங்களா? ரைட். இப்ப கேள்வி என்னன்னா, அவனின் சகோதரன் பிறந்த பொழுது ரவியின் அப்பா மற்றும் அம்மாவின் வயது என்ன அப்படிங்கிறது கேள்வி. அப்பாக்கும் அம்மாக்கும் என்ன வயசுன்னு கேட்கிறாங்க. அப்பாவுடைய வயசையும் அம்மாவுடைய வயசையும் நம்ம இங்க கண்டுபிடிக்க போறோம். முதல்ல அந்த ஆர்டர் புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்க. அப்ப முதல்ல பிறந்தது சிஸ்டர். சிஸ்டர் பிறந்து நாலு வருஷம் கழிச்சு தான் ரவியினுடைய பிரதர் பிறந்திருக்காங்க. அடுத்து ரவிக்கும் ரவி ரவியை விட ரவியினுடைய பிரதர் மூணு வயசு பெரியவர்னு கேள்வியில சொல்லியிருக்காங்க. ரைட். இப்ப இங்க யாருடைய வயசு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சகோதரி பிறந்த பொழுது அப்பாவின் வயசு இருபத்தி எட்டு. அப்பாவுக்கு வந்து இருபத்தெட்டு வயசு இருக்கு. எப்போ அப்படின்னா ரவியினுடைய சிஸ்டர் பிறக்கும் பொழுது, ரவியினுடைய சிஸ்டர் பிறக்கும் பொழுது அப்பாவுக்கு இருபத்தெட்டு வயசாக இருந்திருக்கு. கேள்வி என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, அவன் சகோதரன் பிறந்த பொழுது ரவியின் அப்பாவோட வயசு என்ன? ரைட். அந்த சிஸ்டருக்கு நாலு வயசு இருக்கும் பொழுது தானே சகோதரன் பிறந்திருக்காரு, பிரதர் பிறந்திருக்காரு. அப்ப அவங்க அப்பாவுக்கு இருபத்தெட்டு வயசு இருக்கும் பொழுது அந்த சிஸ்டர் பிறந்திருக்காங்க. அந்த பையன் பிறக்கும் பொழுது அந்த சிஸ்டருக்கே நாலு வயசு ஆயிடுச்சு. அப்ப அப்பாவுக்கும் நாலு வயசு அதிகமா இருக்குமா? அப்போ முப்பத்தி ரெண்டு வயசு அந்த அப்பாவுக்கு ஆகும் பொழுது, ரைட், அந்த அப்பாவுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகும் பொழுது ரவியினுடைய பிரதர் பிறந்திருக்காரு. புரிஞ்சுக்க முடியுதா? அடுத்து ரவியினுடைய அம்மாக்கு எவ்வளவு வயசு ஆகும்னு கேட்கிறாங்க. ரவி பிறக்கும் பொழுதுதான் அவங்க அம்மாக்கு இருபத்தாறு வயசு. அவங்க அம்மாக்கு இருபத்தாறு வயசுன்னு கேள்வியில சொல்லியிருக்காங்க. எப்போ அப்படின்னா ரவி பிறந்த பொழுது. கேள்வி கேட்டது என்னன்னா, அவனுடைய பிரதர் பிறக்கும் பொழுது ரவியினுடைய அம்மாக்கு எவ்வளவு வயசுன்னு கேட்கிறாங்க. ரைட். ரவியை விட மூணு வயசு மூத்தவர் அவருடைய பிரதர். அப்போ ரவி பிறக்கிறதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே அவருடைய பிரதர் பிறந்திருப்பாரு. அப்போ மூணு வயசை குறைச்சிட்டோம் அப்படின்னா இருபத்தி மூணு வயசு அவங்க அம்மாக்காக வந்திருக்காருங்க. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முப்பத்தி ரெண்டு வயசு அவங்க அப்பாவுக்கு, இருபத்தி மூணு வயசு அவங்க அம்மாக்கு. அது எப்போ அப்படின்னா ரவியினுடைய பிரதர் பிறக்கும் பொழுது இருந்த வயசுகள். கிளியர்?